வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகளுக்கு மாற்றீடான புகைப்படங்களை பரப்புவது தண்டனைக்குரிய குற்றம். மோட்டார் போக்குவரத்து துறையில் சட்டவிரோதமாக வாகனங்களை பதிவு செய்த முன்னாள் ஆணையாளர். இலங்கையில் எரிபொருட்களின் விலைகள் அதிகரிப்பு, பேருந்து முச்சக்கர வண்டி கட்டணங்களில் மாற்றமில்லை. ஊழல் எதிர்ப்பு பொறிமுறைகளை வலுப்படுத்த ஜப்பான் நிதியுதவி. இலங்கையில் முகநூல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு முறைகேடுகள் தொடர்பிலான முறைப்பாடுகள் அதிகரிப்பு. அமெரிக்காவில் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிரிழப்பு. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான மனித எலும்புக்கூட்டு புகைப்படங்களை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாற்றி அமைப்போர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகளுக்கு மாற்றீடான புகைப்படங்களை பரப்புவது தொடர்பாக கூறியாக வேண்டும். இந்த புதைகுழி தொடர்பான வழக்கு குற்றவியல் விசாரணைகளோடு தொடர்ந்து இடம்பெற்று வரும் வழக்காகும். எனவே அதன் விசாரணை நடவடிக்கைகளில் இருக்கிற பொருட்கள் சான்று பொருட்களாகவே கொண்டு விசாரணைகள் இடம்பெற்று வரும். இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவர் தொடர்பான ஒரு உண்மைத்தன்மை சுய அடையாளங்களை தேடுதலின் அடிப்படையில் பேணி பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவது தவறான விடயமாகும். இவ்வாறான போலியான தகவல்கள் சமூக தளங்களை போய் அந்த அடிப்படையில் அவர்களுடன் கலந்துரையாடியதன்படி நீதிமன்ற விசாரணையில் இருக்கும் ஒரு விடயம் தொடர்பில் இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடுவது நீதிமன்ற அவமதிப்பாக கருதி அவர்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்து வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என தெரிவித்தார். மோட்டார் போக்குவரத்து துறையின் முன்னாள் ஆணையாளர் ஜெனரல் நிஷாந்த வீரசிங்க மற்றும் இருவர் இன்று செவ்வாய்க்கிழமை லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டனர். மோட்டார் போக்குவரத்து துறையில் சட்டவிரோதமாக வாகனங்களை பதிவு செய்ததாக தொடரும் விசாரணையின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் முன்னாள் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நிஷாந்த அனுருத்த வீரசிங்க உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்களை இந்த மாதம் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்துக்கு சமமாக தங்களின் எரிபொருட்களின் விலையை திருத்துவதற்கு சினோபெக் நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையில் மாற்றம் செய்துள்ளது. இதன்படி ஐஓசி எரிபொருள் நிறுவனமும் தங்களுடைய விலைகளில் திருத்தம் செய்த நிலையில் சினோபெக் நிறுவனமும் விலைகளில் திருத்தம் செய்ய தீர்மானித்துள்ளது. எரிபொருள் விலை உயர்வு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று திட்டமிடப்பட்ட பேருந்து கட்டண திருத்தம் பரிசீலிக்கப்படும் என்ற போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உறுதியளித்தார். ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் நேற்று இரவு அறிவிக்கப்பட்ட எரிபொருள் விலை அதிகரிப்பை தொடர்ந்து திட்டமிட்ட பேருந்து கட்டண திருத்தம் குறித்து பரிசீலிக்கப்படும் என்று கூறினார். புதிய கட்டணங்கள் அங்கீகரிக்கப்பட்ட எரிபொருள் விலை திருத்த சூத்திரத்தை பயன்படுத்தி கணக்கிடப்பட்டன. எரிபொருள் விலை சூத்திரத்தை பயன்படுத்திய பிறகும் இந்த நேரத்தில் பேருந்து கட்டணங்களை திருத்த வேண்டிய அவசியமில்லை. இவ்வாறு பிமல் ரத்நாயக்க உறுதி செய்தார். முன்மொழியப்பட்ட கட்டண சரி செய்தல் நேற்று மாலை மதிப்பாய்வு செய்யப்பட்டதாகவும், ஆனால் கணக்கீட்டு முடிவுகள் தற்போதைய சூத்திரத்தின் கீழ் அதிகரிப்பு தேவையற்றது என்பதை காட்டியதாக அவர் மேலும் கூறினார். முச்சக்கர வண்டிகளதும் கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என முச்சக்கர வண்டி சாரதி சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர அறிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோல் விலை அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டிற்குள் ஊழல் எதிர்ப்பு பொறிமுறைகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு பொது நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்குரலை ஊக்குவிப்பதற்காக ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டத்தின் தலையீட்டின் கீழ் மூன்று ஆண்டு திட்டத்திற்காக ஜப்பான் அரசாங்கத்தால் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி வழங்கப்பட்டுள்ளது. ஊழல் எதிர்ப்பு பொறிமுறையை ஸ்தாபிப்பதன் மூலம் ஊழல் செயல்களை கையாளுவதற்கான ஒரு பொறிமுறையை உருவாக்குவதற்கு இந்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. இதற்காக இலங்கையில் உள்ள ஜப்பான் தூதரகத்தில் இன்று காலை இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் ஐயோ இசோமட்டா மற்றும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டத்தின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி ஆகியோருக்கிடையில் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இலங்கையில் முகநூல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு முறைகேடுகள் தொடர்பிலான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளன. நாட்டில் சமூக வலைதளங்கள் தொடர்பான முறைப்பாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் அவற்றில் பெரும்பாலானவை ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் மற்றும் டிக்டாக் உள்ளிட்ட தளங்களை தொடர்புடையதாக காணப்படுகிறது. இவ்வாறான முறைப்பாடுகளில் தொண்ணூறு வீத முறைப்பாடுகள் ஃபேஸ்புக் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஏஐ தொடர்பானவை என கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. ஜூலை மாதத்துக்கான உள்நாட்டு எரிவாயு விலையில் எவ்வித திருத்தமும் ஏற்படாதென லிட்ரோ கேஸ் லங்கா லிமிடெட் செவ்வாய்க்கிழமை அறிவித்துள்ளது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் உள்நாட்டு எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாயாகவும் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்தி நானூற்று எண்பத்தி இரண்டாகவும் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை அறுநூற்று தொன்னூற்றி நான்கு ரூபாவாக மாறாமல் உள்ளது என நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. பயணிகளின் அதிகபட்ச பாதுகாப்புக்காக பேருந்துகளில் சீல்டு பெல்ட்டுகளை பொருத்தி அவற்றை பயன்படுத்துமாறு பேருந்து உரிமையாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இந்த சட்டத்துக்கு இணங்க விரும்பாதவர்கள் வேறு வேலைகளை தேட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் ஓஹியோ மாநிலத்தில் சிறு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த விமானம் புறப்பட்டு சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. ஜங்ஸ்டவுன் வாரன் பிராந்திய விமான நிலையத்திலிருந்து ஆறு பயணிகளோடு புறப்பட்ட செஸ்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்று என்ற விமானமே விபத்துக்குள்ளானது. விமானத்தில் பயணித்த ஆறு பேரும் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் அவர்களின் அடையாளம் காணும் செயல்முறை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் தமிழ்லங்கா செய்திகள் நிறைவடைகின்றன. தமிழ்லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.